மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு முழுவதும் இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு துவங்கிய நிலையில் திருச்சி மாவட்டத்தில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முப்பத்தி மூன்றாயிரத்து எண்ணூற்று ஒன்பது மாணவ மாணவிகளும் சிறை கைதிகள் ஒன்பது பேரும் எழுதுகின்றனர். நூற்று அறுபத்தொன்பது தேர்வு மையங்களில் தேர்வு நடைபெறுகிறது. இதில் அறுபத்தி மூன்று பேர் தனித்தேர்வர்களாக தேர்வு எழுதுகின்றனர். திருச்சி மத்திய சிறைச்சாலை சிறு கைதிகள் ஒன்பது பேர் பத்து வகுப்பு தேர்வு எழுதுகின்றனர். தேர்வில் முறைகேடு உள்ளிட்டவற்றை கண்காணிப்பதற்காக தேர்வு கண்காணிப்பதற்காக இரண்டாயிரத்து பதிமூன்று அறை கண்காணிப்பாளர்களும் ஐநூற்று ஐம்பத்தொன்று பேர் சொல்வதை எழுதுபவர்களும் இருநூற்று முப்பது பறக்கும் படையினரும் முப்பத்தி மூன்று ஒன்பது அலுவலக பணியாளர்களும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். முன்னதாக தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு ஆசிரியர்கள் தேர்வை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து அறிவுரை வழங்கினார்கள்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.